ராமநாதபுரத்தில் கண்களில் கருப்பு துணி கட்டி உடற்கல்வி ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினர். அரசு பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடங்களை 33 விழுக்காடு வரை குறைக்கும் அரசாணையை திரும்பப் பெற வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். கோத்தகிரி மேட்டுப்பாளையம் நெடுஞ்சாலையில் யானைகள் நின்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. 2 மணி நேரத்திற்கு பிறகு யானைகள் வனப்பகுதிக்கு சென்றன. அதன் பிறகு ஊர்தி ஓட்டிகள் அச்சத்துடன் சாலையை கடந்து சென்றனர். கும்பகோணத்தை அடுத்த திருப்பாலத்துறையில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்று வழிபட்டனர். மயிலாடுதுறை அருகே செம்பனார் கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மறைமுக பருத்தி ஏலம் நடைபெற்றது. இதில் குறைந்த விலைக்கு பருத்தி ஏலம் போனதால் அதிர்ச்சி அடைந்த விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதிக விலைக்கு ஏலம் கேட்கும் வெளி மாநில வணிகர்களை உள்ளூர் வணிகர்கள் தடுத்து நிறுத்தியதால் தான் விலை குறைந்ததாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்தை அடுத்த கீழப்பாலூரில் பாரம்பரிய மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட காளைகள் களமிறக்கப்பட்டன. குறைந்த நேரத்தில் சீறி பாய்ந்து இலக்கை எட்டிய முதல் 4 காளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. திருச்சி மாவட்டம் முசிறி அருகே கீதா என்ற பெண்ணை அரிவாளால் வெட்டி கொன்றுவிட்டு தப்பிய பாலச்சந்திரன் என்ற கூலி தொழிலாளி அருகில் உள்ள ஜெகநாதபுரம் கிராமத்திற்கு சென்று ரமேஷ் என்பவரை கொன்றுவிட்டு காவல் நிலையத்தில் சரணடைந்தார். நிலத்தகராறு மற்றும் குடும்பத் தகராறில் இருவரையும் கொன்றதாக அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனிடையே புதுக்கோட்டையில் ஆக்கிரமிப்பை தட்டி கேட்ட பிரகாஷ் என்ற இளைஞரை கொன்றுவிட்டு பிரதீப் என்பவர் தப்பிச் சென்றார். குற்றவாளியை கைது செய்யக் கோரி பிரகாஷின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேட்டூர் அருகே சிட்கோ தொழிற்பேட்டையில் ஒரு மாதமாக குடிநீர் திட்டக்குழாயில் உடைப்பு ஏற்பட்டு சாலையில் தண்ணீர் வீணாக வெளியேறி வருகிறது. இதுகுறித்த புகாரில் நகராட்சி அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி முன்பு குப்பைகள் மூட்டை மூட்டையாக குவிந்து கிடக்கின்றன. இதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதுடன் மாணவிகளின் உடல் நலனும் பாதிக்கப்படும் ஆபத்திருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.